வணக்கம் நண்பர்களே. ரோஜா செடி எப்போதுமே ரொம்ப அழகாக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோ அழகழகான ரோஜாக்கள்லாம் இருக்குது. நம்ம எல்லாருமே நம்மளோட வீட்டு மாடியில், வீட்டுக்கு கீழே இந்த மாதிரி செடி வச்சு அதை அழகாக ரசிக்கிறதுக்கு எல்லாருக்குமே ஆசையாக இருக்கும். நீங்கள் என்ன தான் வளர்த்தாலும் அதில் இந்த மாதிரி பூச்சி, இலை சுருட்டல் நோய் அதெல்லாம் வரும். அதுக்கெல்லாம் மருந்து அடித்தா இந்த இதெல்லாம் போயிடும். அதை நம்ம கொஞ்சம் பராமரிக்கணும். ரோஜா செடியை எப்போதுமே நீளமாக வளர விடக்கூடாது. அப்படி வளர விட்டோம்னா அது சரியாக கிளைகள் விட்டு வளராது. உரம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ஆட்டுப்புழுக்கை, மண்புழு இதுவே போதும். அப்புறம் தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம காய்கறி, அரிசி கழுவுற தண்ணியை ஊற்றினாலே அது நல்லா இருக்கும். அதுவும் அது உரம் மாதிரி தான். நம்ம நல்லா பராமரித்து வளர்த்தாலும் இந்த இலைகளெல்லாம் பூச்சி கண்டிப்பாக சாப்பிட வரும். இதுதான் இந்த ரோஜாப்பூ செடியில் உள்ள பெரிய பிரச்சனையே. என்ன பண்ணலான்னா நம்ம இயற்கையாகவே இதுக்கு ஒரு வழி இருக்குது. வேப்ப மரத்தோட இலை, அப்புறம் அந்த குப்பைமேனி இலை, இதை நல்லா கழுவி ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா காய்ச்சணும். நல்லா கொதிக்க விட்டு காய்ச்சினா காய்ச்சிட்டு அடுத்து அந்த தண்ணியை ஒரு ஸ்ப்ரே டப்பா வாங்கி ஃபுல்லாக செடி ஃபுல்லாக அடித்து விட்றணும். அடித்து விட்டிங்கன்னா அந்த கசப்பு சுவைக்கு எந்த ஒரு பூச்சியுமே வந்து செடியில் உட்காராது உட்காராது. அந்த மாதிரி இலையும் நல்லா வளரும், மலரும், ரோஜா மலரும் நல்லா வளரும். வணக்கம் நண்பர்களே.